ஆர்எஸ்எஸ்னுடைய தலைவர் மோகன் பகவத், பகவத்கீதைன்னு வச்சுருக்கலாம், பகவத்னு வச்சிட்டாரு. இவரை பற்றி பல பேருக்கு பல விஷயங்கள் தெரியாது. எவ்வளோ நல்லவர், இந்த நாட்டுக்காக அரும்பாடுபட்டவர், இந்த நாட்டில் பெரிய சாகசம் செய்தவர், இந்த நாட்டு மக்களுக்காகவும் மக்களுடைய உழைப்புக்காகவும் மக்களுடைய விடுதலைக்காகவும் மக்களுடைய ஒற்றுமைக்காகவும் அன்றைய போதில் தினம்தோறும் இதற்காக குரல் கொடுத்து கொண்டிருக்கின்ற ஒரு நல்ல தலைவர். இப்படிலாம் நம்ம நினச்சிக்கலாம். இவங்கெல்லாம் நெய்யும் பாலும் பருப்பும் கலந்து சுவையாக சாப்பிட்டு எந்த இடத்துல எந்த பிரச்சனை உருவாக்குனா நம்ம நல்லா இருக்க முடியும், எந்த இடத்துல எவன் செத்தா நம்ம வாழ முடியும்னு ஒரு கொள்கை பொறுப்பாளராகவே இவங்க இருக்கிறாங்க. இதை பல மரம் மண்டைங்களுக்கு தெரியாமல் நான் இந்து நான் இந்து நான் இந்துன்னு போராடுறாங்க. நீ எதுக்குடா இந்துன்னு போராடுறதுக்கிட்டே, நீ கடவுளை காப்பாற்றுறது நீ யார்? நீ கடவுளை படைச்சவனா? கடவுள் இந்த உலகத்தை படைச்சவன், இந்த பிரபஞ்சத்தை உருவாக்கினவன், அவனை காப்பாற்றுறதுக்காக நீங்கள் போராடுறன்றீங்க. எனக்கு அதுதான் புரியாமல் ஒரு முட்டாளாக இருக்குது. அவர் சொல்கிற ஒரு விஷயத்தை என்ன சொல்கிறாருன்னா, ஒரே ஊர், ஒரே கிணறு, ஒரே கோவில், இதெல்லாம் நீங்கள் வெள்ளைக்காரன் வரதுக்கு முன்னாடி சொல்லியிருந்தா எதுக்கு வெள்ளைக்காரன் வந்திருப்பான்? எதுக்கு இந்த பாயா போன அம்பேத்கரும் பெரியாரும் எதுக்கு இந்த நாட்டில் உருவாகிருப்பாங்க? நீங்கள் அன்றைக்கி இந்த விஷயத்தை கொண்டு இருந்தீங்கன்னா இன்றைக்கி இந்தியா பெரிய வல்லரசாகவும் அமெரிக்காவும் இல்லை ஜப்பானாகவும் இல்லை ரஷ்யா மாதிரி ஒரு நாடாக வர வேண்டிய நாடை இன்றைக்கி உலக நாட்டில் இருக்க குப்பை தொட்டிக்கு நிகராக கொண்டு வந்து நிப்பாட்டிங்க. இன்றைக்கி பொருளாதாரத்தில் மனித பகுத்தறிவுகள் வந்துருச்சு, மனிதன் நல்லா கேள்வி கேட்க ஆரம்பித்தான், எல்லா மக்களும் படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இனி நம்ம பருப்பு கடைஞ்சால் விற்க முடியாது அப்படின்னு இந்த மோகன் பகவத் ஒரு கொள்கை கொண்டு வரார். ஒரே ஊர், ஒரே கிணறு, ஒரே கோவில். அப்பயும் கோவிலில் ஏன் வந்து நிற்கலான்னு கேட்டிங்கன்னா, கோவிலை வச்சே வாழ்க்கை வாழ்வதற்கு சில கும்பல் இருக்குது, கோவிலை சொத்தை வாழ்வதற்கு சில கும்பல் இருக்குது. இதெல்லாம் பாமர மக்களுக்கு பட்டி தொட்டி மக்களுக்கு தெரியாது. இவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒரே கொள்கை, ஜாதி, இந்த தெரு அந்த தெருவு, என் தலைக்கட்டு, என் பலம், என் ஊர், என் மீசை, என் தாடின்னு இப்படியே பேசி பேசி இவங்க வாழ்க்கை முடிச்சுவாங்க. அவங்க தேன் தேன் வண்டு மாதிரி, பொன் வண்டு மாதிரி, தலையில் இருக்கிற பேன் மாதிரி எங்கே லாபம் இருக்கும், எந்த இடத்துல நம்ம வாழ முடியும், எவனை அடித்தா நம்ம நிமிர முடியும்னு ஒரு வாழ்க்கையை கொள்கையை வச்சுட்டாங்க. இப்போ அந்த கொள்கை கோட்பாடில் மோகன் பரவ பகவத் கொண்டு வந்துருந்தான்னு கேட்டிங்கன்னா, ஒரே ஊர், ஒரே கிணறு, ஒரே கோவில். கோவில் ஒன்றா இருந்தாலும் வருமானம் அவங்களுக்கு தான், ஊர் ஒன்றா இருந்தாலும் பதவி அவங்களுக்கு தான், ஒரே சுடுகாடாக இருந்தாலும் அவங்க போஜனம் வெற்றிகரமாக அமையும் என்பது புரிஞ்சுங்க மக்களே. இந்தியாவில் மதம் என்பது பைத்தியத்தை உருவாக்கப்படுகின்ற ஒரு வழியாகவே வகுக்கின்றது. இங்கே மனிதர்கள் வாழ்வதற்கான எந்த தலைவரும் இன்னும் உருவாக்கவில்லை என்பதுதான் மனம் வேதனையாக இருக்கின்றது. பொழுதுபோக்கான சில விஷயங்களை செய்து கொண்டு மக்கள் மனதை காயப்படுத்தி கொண்டு மக்களை திசை திருப்பதற்காக இது ஆண்டாண்டு காலமாக நடக்கிற ஒரு வழி வழி தான். இந்த வழியை நம்பி இதை பற்றி பல பேர் டீ கடையிலையும் வெட்டி பேச்சு மண்டபத்திலையும் கோவில் வாசலையும் உட்காந்து பேசி காலத்தை வீணாக்காதீங்க. ஒரு கோவில் ஒரு சுடுகாடு, ஒரு ஊர், ஒரு கிணறு, இதெல்லாம் நடக்காத கதை. ஏன்னா இங்கே அவன் ரத்தத்தில் வரலாறு வரலாறாக ஜாதி பிணிக்கப்பட்டிருக்கு, மதம் பிணிக்கப்பட்டிருக்குது, மொழி பிணிக்கப்பட்டிருக்குது, ஊர் பிணிக்கப்பட்டிருக்குது. இதெல்லாம் தடை எப்போ உடையும்னா மூன்றாவது உலகப் போர் தயாராகிட்டோம், வரும், உடையும். இவங்களால் மாற்ற முடியாது, இயற்கையே மாற்றிடும்.